இங்க ஒரு புதுசா ஒரு சின்ன ஒரு கடை ஒன்று ஓபன் பண்ணிருக்கோம். ஆனா சின்ன கடை தான், ஆனா பெரிய அளவுல இருக்குது. நான் இங்க என்னென்ன ஸ்பெஷலா இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொண்டு வாங்கணும்னு சொன்னார். அதுக்கு இப்படி படையல் மாதிரி படைச்சு. சரி, இது அண்ணா சொன்னவர் என்னண்டா, இந்த வேகமா குடிக்கணும் இல்லையண்டா இது ஆறிட்டுதுண்டா. இந்த பானை சூடா தான் இருக்குது. துளசி இல்லையா, வாசமே நல்லா இருக்குது. Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு அழகான காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் நிற்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா manipayக்கு தான் வந்திருக்கிறேன். இங்க நான் ஒரு நிறைய வீடியோக்களை பார்த்திருந்தேன்னா நிறைய பேர் சொல்லியிருந்த வேணும்டா, இங்க ஒரு புதுசா ஒரு சின்ன ஒரு கடை ஒன்று ஓபன் பண்ணிருக்கேன். ஆனா சின்ன கடை தான், ஆனா பெரிய அளவுல இருக்குது. அந்த ஒரு டீ கடை நல்ல அழகான முறையில, அதுக்கும் பாரம்பரிய முறைப்படியில பழைய பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து அது அவ்வளவு அழகாக. ஏன்னா இப்பத்திய காலங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய கடைகள் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள், தொழில்நுட்ப மாற்றங்களால அப்படி இருக்கும். ஆனா அந்த நாங்க போனோமா ஒரு சோஃபால இருந்துமா கதிரையில இருந்துமா குடிச்சோமா வந்துருவோம் அப்படி இருந்திருப்போம். ஆனா இந்த கடையில பாத்தீங்கன்னா நாங்க முந்தி இருக்கக்கூடிய பாரம்பரிய முறைப்படியான பொருட்கள் எல்லாமே இங்க இருக்கும். அந்த முறையெல்லாம் இந்த கடை அமைஞ்சிருக்குது. அது சின்ன ஒரு கடை, ஆனா உண்மையா எல்லாருக்குமே அது தெரிஞ்ச கடையா இப்ப மாறிட்டுது. இது திறந்துமே இப்ப கொஞ்ச நாள் தான் ஆயிட்டு இருக்கு இந்த கடை. அப்ப நிறைய பேருக்கு தெரியுமா எனக்கு தெரியல. எனக்கு இன்றைக்கு தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் தான் எனக்கு தெரியும். அப்ப இன்றைக்கு வந்திருக்கேன், இங்க பாப்போம் இங்க என்ன விலைகள்ல இருக்குது, குடிக்கலாம் அப்படின்றத இந்த காணொலியில காட்ட போறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்க இந்த கடையில என்னென்ன விலைகள்ல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்க குறைவா இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். உள்ள போயிட்டு உங்களுக்கு என்னென்ன விலையில இருக்குது, உள்ள எப்படி இருக்குது அப்படின்றத முக்கியமா நான் காட்டுறேன். ஏ வணக்கம், என்ன எப்படி இருக்குது இந்த டீ சொல்லுங்களேன்.
எப்படி இருக்குது?
நல்லா
நல்லா இருக்கா? ஏன்னா நான் இன்னும் வந்தது குடிக்கவே இல்லை. இதுவும் ஒரு குட்டி பானையில குடிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளவு குட்டி சின்னதா இருக்குது. இப்ப இங்க எங்கேயும் குடிச்சிருப்பீங்களா அப்படி?
இருக்கு.
என்ன என்ன சுவை வருது இது?
மற்ற இடங்களில் குடிக்கிறதால ஒரு வித்தியாசமாக தான் இருக்கு.
ஆஹா, அதுக்கு பேரே என்ன பேர்?
இஞ்சி பிளேன்.
இஞ்சி பிளேன் டீ குடிக்கிறீங்க நீங்களா? Okay okay okay. இப்ப இங்க உங்களுக்கு தெரியுமா இது எவ்வளவு காலம் ஓபன் பண்ணின்னு தெரியுமா உங்களுக்கு?
ஒரு ஒரு கிழமை தான் தெரியும்.
ஒரு கிழமை தான் தெரியும். எங்க இருந்து வரீங்க நீங்க?
நான் குடி
ஆஹ், உடுவில இருந்து இங்க வாரீங்க. இதுக்காக வந்தீங்களா இல்ல இது வேற?
பார்த்துட்டு போனாங்க, பூட்டி கிடந்தது.
ஆஹ்
நாலு மணி புறம் போல இருக்காண்டு போவோம்.
திரும்ப வந்திருக்கிறீங்களா? ஓகே. விலைகள் எப்படி இருக்குறீங்க?
பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, ஓகே. இதோட கடிக்க குடிக்கிறதுக்கு ஒன்று இருக்கு, கடிக்கிறதுக்கு ரோல் எல்லாம் இருக்கு.
ரோல்ஸ்
ரோல் என்ன விலை?
ரோல் நூறுரூவா.
நூறு ரூபாவா?
Chicken roll.
ஆ, chicken roll நூறு ரூபா. மெட்ரோ ரோல் அறுபது ரூபான்னு நினைக்கிறேன். அப்படியா? ஓகே ஓகே. இப்ப நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா? அப்படியா? உங்களோட ஒருத்தரை குடிக்க வர இல்லையா?
நான் ஐயா
ஐயா வந்திருக்கேன். அப்ப வீட்டை ஒருத்தரை இனி குட்டியா நல்லா இருக்குதா?
கூட்டிடுவோம்.
அப்படியானே? சரி, ஐயா எனக்கு கதையை கேட்டு நான் இனி குளிக்க போறேன். குடிச்சு பார்த்தாதான் தெரியும். ஓகே, இப்ப இதான் ட்ரை பண்ணீங்க, வேற ஒண்ணு ட்ரை பண்ணி பாக்கலையா நீங்க? இல்ல. ஓகே, ஏனண்டா இங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது இல்ல இந்த இது எல்லாமே. எப்படி இருக்கு உங்களுக்கு இதை பார்க்க?
நல்லா இருக்கு. இப்போ காலம் இன்னும் நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
ஓகே, ஏன்னா இப்ப இப்படியான செட்டப் எல்லாம் பார்க்கக்குள்ள கொஞ்சம் குறைவா இருக்குது இல்ல?
இதுகள்லாம் பார்க்கறது நல்லா இருக்கு.
ஓகே, இப்ப இதுல உங்களுக்கு பார்க்கக்குள்ள எது இது உங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குது சில விஷயங்களை?
ரங்குப்பட்டி.
ஆஹ் ரங்குப்பட்டியோ நானே கவனிக்கல இந்த ரங்குப்பட்டிய.
சுற்றுறது இந்த
சுத்துறதா? இது இதுக்கு தான் பயன்படுத்துறதா?
இதே முந்தைய அந்த கத்தியல்களுக்கு முந்தி பயன்படுத்துறா, இப்போ இதுக்கு பயன்படுத்துகிறோம்.
ஆஹ் இதெல்லாம் அது இந்த ரங்குப்பட்டி நான் பார்த்து கலகாரம் ஆயிட்டுது.
கொல்ல வேலை செய்கிறதுகளுக்கு. நாங்களும் கண்ணு இப்போ கண்டிருக்கோம்.
கண்டுக்கிறீங்களா?
நான் எங்கேயாவது கிடந்தா எடுத்து கொண்டு போகணும் போடாது.
இங்கே எடுத்துட்டு போங்க. வேற என்னது எல்லாம் இருக்குது இங்க?
ஒரு
இந்த பாட்டு பட்டி என்ன?
உரல், பழைய உரல் இப்போ எல்லாம் பார்க்கலாம் இதுகளை
உரலையா? ஆஹ் ஆனா சில பேர் இப்பயும் அதுகள் எல்லாம் சேகரிச்சு வச்சிருக்கணும் தானே வீடுகள், பாவிக்கிறது இல்லைன்னு.
வச்சிருக்கீங்களே, ஆனால் பாவிக்கிறீங்கள தான்.
ஓகே.
கட்டில் இதே மாதிரி பழைய இதுகள் தான்.
உம் இப்ப எங்க போனாலும் கதிரையில தான் இருக்கிறது இங்கன்னு கட்டில்ல.
சுவாத்தியமாயும் இருக்கு, ஒரு நல்ல இதாகவும் இருக்கு.
எல்லாம் இருக்குது. வேற இங்க எல்லாமே கிடுகாலையில மீன் இருக்கணும் என்ன? அதாலதான் கொஞ்சம் சுவாத்தியமா இருக்கும் வெயில் காலத்துல சொன்னீங்க என்ன?
காலம் வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அப்ப கட்டாயம் நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து பாருங்க. நானும் குளிச்சுட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். விதவிதமான நிறைய இருக்குது. நான் நினைச்சேன் இதுக்குள்ள அந்த டீ மட்டும்தான் தருவீங்க அப்படின்னு பார்த்தேன். இல்ல, அஹ் இஞ்சி இஞ்சி பிளேன் டீயா என்னன்னாலுமே இதுக்குள்ள போட்டு தருவிடும்.
இஞ்சி எல்லாம்
அதுவும் எல்லாமே மண் இதுக்கெல்லாம் தரணும். வேணா நீங்க குட்டி குட்டியா இருக்கீங்க.
மண்ணெல்லாம் ரோல்ஸ் எல்லாம் பற்றி தெரியும்.
ஆஹ் இதுல வச்சு தருவீங்க. குளிருது இப்பவே. ஓகே, நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணிப்பாங்க. ஐயாட இருக்க கதைச்சு போவோம். ஐயா இருக்கா கதைக்கிறேன் உங்களோட சும்மா. ஆஹ் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இடம் தாங்க வேணும். வணக்கம் ஐயா, உங்களோட பேர்?
ரவிக்குமார்.
நீங்கள் உதவி இல்லைண்ணா? ஓகே, ரவிக்குமார் ஐயா சொல்லுங்க. நீங்க நிறைய காலம் இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு முந்தியெல்லாம் தெரியும். இப்ப இங்க இங்க வந்திருக்கிறீங்களா, இதெல்லாம் பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு?
சிங்கள பகுதியில் இருந்த மாதிரி இருக்கு.
ஆஹ் அங்க இப்பயும் இருக்கு தானே, இப்படி தானே என்ன? ஓகே, இப்ப இங்க இருக்கக்கூடிய கடைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க நீங்க?
இதுக்கிட்ட கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் இலங்கையின் கலாச்சாரத்தை.
ஓகே ஓகே.
நிறைய முஸ்லீம்கள் இந்தியன் அப்படி அந்த கலாச்சார கடையில் அதை கூடிக்கொண்டு போகுது.
ம்
அந்த நேரத்தில் அது வித்தியாசமான முயற்சி.
ஓகே, இப்ப நீங்க குடிச்சிருக்கீங்க, என்ன டீ குடிச்சிருக்கீங்களா இல்ல பிளேன்?
பிளேன் Tea தான்.
ஆ ஓகே, அது எப்படி இருக்குது சொல்லுங்களேன்.
பிளேன் நோவல்ல ஆனால் தந்த விதம் ஓகே.
ஆஹ் எல்லாம் ஓகே, அது நார்மலா தான் இருந்தது. ஆனா அந்த தந்திருக்கக்கூடிய முறைகள், அந்த பானை இதுகள்ல எல்லாம் தந்திருக்கு,
சர்வ் பண்ணின மெத்தட் ஓகே.
அது நல்லா இருக்குது. என்ன இங்க வந்து பாக்கல உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த இதுகள் எல்லாம் பாக்கல?
டிஃபர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே, இதுல நான் அண்ணாட்ட கேட்ட மாதிரி நீங்க சொல்லுங்க, இங்க இதுகளை பாக்கல உங்களுக்கு என்ன ஞாபகங்கள் வருது?
அதான் அது பழைய சூழல்.
அதுலதான் நிறைய மிஸ் பண்றீங்களா அப்படியா?
இல்லை இல்லை, பழைய சூழல் ஒன்று சூழலில் இருந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ. அந்த ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இல்லாமல் ஒரு நேச்சராக இருக்குது.
உங்களுக்கு அந்த ஓகே, உங்களுக்கு அந்த சூழல் பிடிச்சிருக்கா இல்ல இப்ப இருக்கக்கூடியதுதான் பிடிச்சிருக்கா?
எல்லாருக்குமே நேச்சர் தானே பிடிக்கும்.
கட்டாயம் கட்டாயம். உண்மையா முந்தி காலம் தான் எல்லாருக்குமே பிடிக்கும். என்ன
எல்லாருமே நேச்சருக்கு தான் திரும்பி கொண்டு வரோம், ஆர்டிஃபிஷியல் இருந்து விட்டுட்டு.
போய் கொண்டிருக்கிறேன். ஓகே, இப்ப இன்றைக்கு தான் மட்டும் வந்திருக்கீங்க, இனி வருவீங்களா?
முதல்ல வந்தால் வரும்.
பின்னேரம் நாலு மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு.
ஆஹ் பன்னெண்டு மணிக்கு யார் போறது? இது வருவாங்களா?
இல்லை இல்லை, வாரது பாய்ஸ் மற்றது ஃபேமிலி ஆக்களும் வாரு.
ஆஹ் வருவாங்க. ஓகே,
இரவு வந்து அந்த டீ கண்ட ஒரு லவ்வர்ஸ் இருக்கணும் நைட்ல சுற்றுறாங்க.
ஆஹ் டீ லவர்ஸ் இருப்பாங்க.
அதே வேறு.
ஓகே, பின்னர் நாலு மணில இருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் போவாங்க. மதியத்துல எல்லாம் வந்தீங்கன்னா இல்லைன்னா கடை போட்டு அப்படியா? கடை போட்டு.
காஃபி என்ன மாதிரி கொடுக்குற நீங்கள்?
ஆஹ் நிறைய விதம் விதமா இருக்குது. எல்லாம் நாங்க இண்டி பாப்போம். நீங்க என்ன குடிச்ச நீங்கள்?
Plain tea, ginger plain tea.
plain tea தான் குடிச்ச நீங்களா? ஓகே, இஞ்சி இஞ்சி பிளேன் டீ. ஓகே, இப்ப கூடுதலா எல்லாருமே இதுதான் குடிப்போம் நம்ம, இஞ்சி பிளேன் டீ அப்படிதான் குடிப்போம் என்ன? சரி ஓகே. அதுக்குமே அந்த மண் சட்டி அதுல முந்தி அதெல்லாம் குடிச்ச நீங்களா?
நான் இருந்தது சிங்கள ஏரியாவில், பண்டாரவளையில்.
ஆஹ் அப்ப அதால நிறைய காலம் அங்க இருந்த நீங்க அதெல்லாம் குடிச்சிருப்பீங்க தானே?
அங்கால பக்கம் இன்னும் கல்ச்சர் கெட்டு போயில.
ஆஹ் இங்க நீங்க வந்ததுக்கான நோக்கம் என்ன இன்றைக்கு இங்க?
சொந்த ஊர் தான்.
ஓகே, இந்த கடைக்கு வந்ததுக்கான நோக்கம் என்ன?
இல்லை, பார்த்த உடனே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, லுக்கிங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஆஹ்
ஸோ அன்றைக்கு பார்த்து நாங்கள் க்ளோஸ் பண்ணியிருந்தது.
ம்
இப்போ திரும்பி இந்த திருப்பதிக்கு வந்தேன் நான். இப்போ அப்படியே
சரி, இதால போனேன் சும்மா நான் இது பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது, வந்தேன் நான் பூட்டு. அப்ப இன்றைக்கு இருக்க வந்திருக்கேன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இனி வருவீங்களா?
சரி.
கட்டாயம் கட்டாயம் இனி வேற வேற நாங்களும் குடிச்சு பார்த்துட்டு இனி வருவோமா இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்றேன். நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சரிதானே? ஓகே ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் ரிஷிவர்மன்.
உங்களோட பேர்? ரிஷிவர்மன். ஓகே, அந்த பேரே ஒரு வித்தியாசமான பேர் இருக்கு. சரி அண்ணா, ஓகே. இப்போ உங்களுடைய கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடைக்கு வந்திருக்கேன்.
ஆ,
இந்த கடையின் பேர் என்ன முதல்ல அதை ஒருக்கா சொல்லுங்க. நான் எங்கட ஸ்பாட் அப்படியா?
எங்கட ஸ்பாட்
அதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்றீங்களா எனக்கு?
உங்களோட ஸ்பாட் தான். இந்த எங்கடேன்ற ஒரு ஃபீல் ஒன்று வரணும் தானே. அதுக்கான எங்கடன்ற வார்த்தை வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சும்மா நம்ம அப்படி இப்படி வர்றதுனா இந்தியன் ஸ்டைல்.
ஆமா,
இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாகவே இந்த செட்டப் நீங்கள் எப்படி கொஞ்சம் காட்டுவீங்க தானே வியூஸுக்கு காட்டக்குள்ளே இப்போ இந்த எங்கடேன்ற ஒரு ஃபீல் ஒன்று வரணும் வர்ற மாதிரி எந்த எங்கட எங்கட ஒரு நல்ல ஸ்பாட் வந்து.
என்னோட தான் இல்லாம எங்கட. ஆஹ் இப்ப சரி, ஓகே. இப்ப நீங்க இந்த முறையில, அதுவும் பாரம்பரிய முறையில செய்யணும்ன்ற ஐடியா என்ன வந்தது உங்களுக்கு?
முதலாவது வந்து இந்த எங்கள் நாச்சார் வீட்டு அமைப்புகள் எல்லாம் இப்போ இல்லாமல் போகுது.
ம்
மற்றது இப்போ எல்லாம் புதுசு புதுசாக மாடர்னாக ஃபிக்ஸ் கிளாஸில் வந்து ஏசி பண்ணி அப்படி இப்படின்னு கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போய்க்கல.
ம்
எங்களோட கலாச்சாரம் எங்களோட அந்த ஸ்டைலுன்றது வந்து இல்லாமல் போகுது. திருப்பி கொண்டு வரணும்.
ஓகே ஓகே.
சின்ன முயற்சி வந்து.
நீங்களே நைன்டிஸா?
நைன்டிஸ் கிட்ஸ் தான்
அதால உங்களுக்கு அந்த எண்ணம் வருது அப்படியே. ஓகே. இப்ப முந்தி நீங்க இதுகள் வீடுகள்ல பாத்திருப்பீங்களா, அப்படித்தானே?
முந்தி பாக்குறது. முந்தி எங்களோட வீட்டுல எல்லாம் அப்படிதான் இருந்தது.
ம்
இப்போ வர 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 எல்லாம் அமைப்புகள் மாறிக்கொண்டு வருது. யாழ்ப்பாணத்துக்குன்ற அமைப்பு இல்லாம யாழ்ப்பாணம் வேற ஒரு இடமா மாறிக்கொண்டு வருது. அது கூடாது உண்மைக்குமே. எங்கடதை நாங்கள் வச்சிருக்கோம். அதனால இந்த எங்கட ஸ்பொட்டுக்கு வாங்க, எங்கட ட்ரெடிஷனை ஒருக்கா நாங்கள் எங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம். அந்த அது அந்த கன்செப்ட்லாம் எனக்கு தொடங்கினாங்க.
ஓகே. இது உங்களோட கடையா இல்ல?
ஓ, நானும் இந்த நண்பனும் சேர்ந்து காந்தரூபன் சொல்லி நாங்கள் சேர்ந்து எங்களோட சிறு எங்களோட ஆஃபீஸ் வந்து அங்கால தான் இருக்கு பக்கத்துலேயே.
ஆ ஆ
அப்போ நிறைய கம்ப்யூட்டரோட இருக்கிறதானே ரெண்டு பேரும். அப்போ கொஞ்சம் ஆக்களோட கதைக்கணும், ஆக்களோட கொஞ்சம் சோசியலைஸ் ஆகணும்னு ஒரு ஆசை உண்டு. அப்போ ஒரு லோ காஸ்ட்ல என்ன மாதிரி ஒரு அமைப்பு செய்யலாம்னு சொல்லி யோசிக்கக்குள்ளதான் எல்லாமே இதில் பாவிச்சிருக்கிறது வந்து ரீயூசபிள் மெட்டீரியல். ஏற்கனவே பாவிச்சதை திருப்பி கொண்டு வந்து நாங்கள் பாவிக்கோம்.
முதலயே ஒரு ஆக்கள் பாவிச்சது.
மரம் கூட எல்லாம் பழைய மரங்கள், பனை மரம் தான்.
ஆஹ்
மற்ற அந்த செடி அமைப்புகள்லாம் பழைய வீடுகள்ல இருந்தது. மற்ற பித்தளை சாமான் நான் சேர்க்கிறேன், எனக்கு அது ஒரு ஹொபி உண்டு. பித்தளை சாமான் சேர்க்கிறதுன்றது எனக்கு பிடிக்கும்.
அந்த முந்தி எல்லாரும் செய்வினம், இதுகள் செய்வினம், அந்த முத்திரைகள் எல்லாம் செய்வினம், அதே மாதிரி ஆஹ்
பித்தளை சாமான் சேர்க்கிறது எனக்கு ஒரு ஹொபி ஒன்று இருக்கு. மற்றபடியோ இது ஓலை கூரை தான், பின்னின ஓலை கூரையில மரங்களை வச்சு லைட்ஸ் கூட இந்த நீத்து பட்டி அதுகளை வச்சு சும்மா சின்ன செட்டப் ஒன்று செஞ்சேன்.
செய்திருக்கேன். ஓகே. இப்ப நீங்க நிறைய கடை செய்திருக்கலாம். இந்த கடை செய்யறதுக்கான நோக்கம் என்ன வந்தது?
மெயின் வந்து எனக்கு அந்த எங்கள் ட்ரெடிஷ்னலை திருப்பி கொண்டு வரணும், எங்களோட பாரம்பரியத்தை எங்களோட அமைப்பை கொண்டு வர ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு, ஒரு சின்ன சான்ஸ் ஒன்று.
ஆஹ் இதுல கூடுதலா கொண்டுறக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படியா?
அப்போ இப்போ சாய்ஸ் போட்டு எல்லாரும் வரக்குள்ள வர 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 பார்ப்பானு, நான் இப்படி ஒன்று இருந்ததா, இப்படி ஒன்று, அடே உனக்கு தெரியுமாடா இப்படி ஒன்று இருந்தது அப்படின்னு கொஞ்சம் பரவும் தானே. இப்போ வந்து சோஷியல் மீடியான்றது வந்து சரியான ஒரு மேஜர் பாயிண்டாக இருக்குது இந்த எங்களோட இப்போத்தைய லைஃப் ஸ்டைலில்.
உம்
ஸோ சோஷியல் மீடியாவையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இது வரக்குள்ள எப்படியும் படியானலுக்கு பிடிக்கும் இந்த இடங்கள். இந்த மாதிரி இப்போ இல்லை தானே, மருவி கொண்டு போகுது.
உம்
அப்போ அதில் இந்த மாதிரி இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது மழை பெய்யக்குள்ள நீங்கள் வந்து பாருங்க, வேறு லெவலில் இருக்கும்.
ஆஹ் இந்த நடு இதை உண்மையா பார்க்க அந்த நாச்சாதர் வீடு மாதிரி தான் இருக்குது இருக்குது.
இந்த நாச்சார் அமைப்புல அந்த அமைப்பு தான் இருக்கு. இந்த மழை பெய்யக்குள்ள அந்த மழை சாரல்ல அது மண் முட்டியில அந்த டீயை குடிக்கக்குள்ள அது வேற இந்த வாங்கல் வாங்கல்ல கதிரை மேசை வந்துட்டு தானே முந்திதான்.
இதுல குடிக்கக்குள்ள நல்லா இருக்கு என்ன? அதான் இது வைக்கிறதுக்கான நோக்கம் என்ன?
இப்ப
நான் வந்ததுமே கேட்கணும், நான் கதிரைகள் வச்சிருக்கலாம், இது வச்சதுக்கான காரணம்.
கதிரை மேசை இல்லாம இது எங்கட பேர எங்கட ட்ரெடிஷனல் இருக்கு.
முந்தி இதெல்லாம் இருக்கிறவங்க என்ன வாங்கல.
முந்தி வாங்கல, அந்த வெறும் வாங்கல பா பாயும் விரிக்கிறதுல படுப்பாங்க. அது இந்த முன் திண்ணையில பின் முற்றத்துல நடுச்சா நாச்சாதுரத்துல அதுல வைக்கிற சாமான்கள்லாம் இது.
உம்
இப்போ அதுகளை கொண்டு வருவோம். இப்போ சப்பானி கட்டி இருந்து இப்போ டீமா அப்படி இருந்து காய்ச்சி காய்ச்சி அந்த ஒரு ஃபீல் ஒன்று இருக்குல்ல, ஒரு வைப் ஒன்று அதை கிரியேட் பண்ணுறது.
முந்தி நிறைய அனுபவிச்சிருக்கிறீங்க, இப்ப அதுல நிறைய மிஸ் பண்றீங்க. அதான் உங்களோட என்ன?
அதான் அதான்
சரி, ஓகே. இப்போ இதுக்கு உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு இருக்கா சொல்றீங்களா? இந்த இது ஒன்று நீங்க முயற்சி தொடங்குறீங்களா கட்டாயம் ஒரு ஆதரவு தேவை.
ஃபேமிலி கட்டுறேன் ஃபேமிலி மெம்பர்ஸ், என் ஃப்ரெண்டு, இப்போ நானும் என் காந்தரூபன் சொல்லி என் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் செஞ்சாங்க.
ஆஹா. ம்.
சும்மா அதில் ஆஃபீஸில் இருந்து எங்களோட ஆஃபீஸ் பிஸி ஆகிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு ஆர்கிடெக்சரல் ஸ்டூடெண்ட், அந்த வீடு கட்டிட வடிவமைப்பாளர் தான் நான்.
ஆஹா.
அது ஆர்கிடெக்ட் படிச்சு கொண்டு இருக்கிற ஆள் தான்.
ஆ,
சார்ட்டட் ஆர்கிடெக்ட் ஆக போகிறேன். அவனில் ஒரு மீடியாவில் இருக்கிறவன் தான் இந்த மற்ற காந்தரூபன் ஃப்ரெண்ட். ரெண்டு பேரும் சும்மா ஹாய்ச்சி கொண்டு என்னடா நிறைய கம்ப்யூட்டரோட இருக்கிறோமே, இப்படியே நிறைய கம்ப்யூட்டர்ல இருந்து என்னத்தை செய்கிறது, ஒரு சின்ன முயற்சி ஒன்று செஞ்சு பார்ப்போம் வித்தியாசமான. இந்த இடம் வந்து நாங்கள் லீ எடுத்து வச்சிருந்தோம் நாங்கள் லீஸுக்கு. இப்போ இதில் இப்படி ஒரு துண்டு இருந்தது, இஞ்சாலி பக்கத்து துண்டு. அப்போ இதில் ஓ இதில் வந்துருக்கு சும்மா இருக்கிறதுக்கு கொண்டு சும்மா போட்டு பார்ப்போம், செஞ்சு பார்ப்போம் என்ன மாதிரி வருதுன்னு தொடங்கி பாடுறதுனால ஓகே சக்ஸஸ் நிம்மதியாக இருக்குது.
சும்மா தானே இது இருக்கண்டு. ம். வீட்டை என்ன சொன்னவங்க நீங்க இப்படித்தான் செய்ய போறீங்களா அப்படின்னு சொல்ல?
வீட்டையும் ஓகே, எல்லாருக்கும் ஓகே. செய்யும் போது எல்லாருக்கும் தெரியாது. நாங்கள் எங்களோட பாட்டுக்கே நாங்கள் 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 நாங்களா உழைச்ச காசுலையும் செய்ய வலிக்கிட்டு இப்போ இந்த வீட்டை இருந்து காசு தர வலிக்கிட்டாங்க.
ம்ஹும்.
அப்போ உங்களோட முயற்சிக்காண்டி செய்யுங்க பெருசாங்களுக்கு. அப்போ ஓகேயா போயிட்டு வீட்டாக்கிட்ட சப்போர்ட், எந்த வீடு அவன் வீடு, அவரோட அம்மா அப்பா, அது சாமான் எல்லாம் இப்போ இதில் இருக்கிற மரம் எல்லாம் இந்த வீட்டில் இருந்து எடுத்த மரம், கடைக்குள்ள இருக்கிற மரம் எல்லாம் அவன் வீட்டில், இந்த காந்தரூபன் வீட்டில் இருந்து எடுத்த மரங்கள்.
ம்ஹும். ஆ, வீட்டுல இருந்து ஆஹா.
வீட்டில் இருக்க எல்லா சாமானையும் தூக்கி கொண்டு வந்துட்டோம், போட்டோம், ஓகே
இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்கள் இங்க நிறைய பேர் வந்துட்டு இருந்தானே. இப்ப இது திறந்து நிறைய நாள் ஆயிட்டுது.
வந்து கொண்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஏழு நாள் ஆகிட்டு எட்டாவது நாள் ஒரு கிழமை ஆகிட்டு
எத்தனை எவ்வளவு நாள் ஆயிட்டுது? ஓ, ஒரு கிழமை ஆயிட்டுது. அப்ப இங்க வந்திருக்கக்கூடிய குடிச்சிட்டு இங்க வெளியில போனாக்கள் உங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொன்னவங்க வந்து
போனவங்க திருப்பி அடுத்த நாள் வராங்க. அப்போ அதுல இருந்து நாங்கள் விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்குது. பட் அவங்களுக்கும் இந்த இந்த செட்டப் இந்த வைப் எல்லாம் பிடிச்சிருக்கு, உண்மைக்குமே நல்லா பிடிச்சிருக்கு. பொய் சொல்றதுக்கு இந்த வரைக்கும் வந்து பார்த்தா தெரியும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க, பிடிச்சிருக்கு.
நிறைய பேரை கவர்ந்து இருக்குது.
கவருது கவருது. இது வரைக்கும் முன்னுக்கு ஒரு பெரிய போர்டும் இல்லை எங்கட கடைக்கு. பாருங்க, சின்ன குட்டியான போர்டு.
அதுதான் நான் பார்த்தேன், நான் ஒன்றுமே இல்லை.
போராக்கள் திரும்பி பார்த்துட்டு தான் வர்றாங்க, அப்படித்தான் போகுது விளக்குகளை பார்த்து.
அந்த விளக்குகளை பார்த்து ஆக்கள்கிட்ட கேள்விப்பட்டு வேற இங்க என்னென்ன இருக்குது அதற்கா சொல்றீங்களா? இப்ப நிறைய மசாலா டீ அந்த இதெல்லாம் நிறைய போட்டு கிடந்தது, எனக்கு எது எதுன்னு தெரியல. சொல்லுங்க.
மசாலா சாய் இருக்கு, அதுல வந்து கணக்கு விதமான சீக்ரெட் இன்கிரீடியன்ஸ் இருக்கு. அம்மாட ரெசிபி சொல்ல மாட்டேன்,
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், தாரதை குடிச்சிட்டு போக.
சொல்ல மாட்டேன். மசாலா டீ இப்போ நார்மலாக கருவா அம்மா வந்து மசாலா செஞ்சு தருவாங்க எங்களுக்கு.
அம்மா தானே போடுறவா இல்ல
அதுல இதுக்கு இந்த ரே இந்த அளவுக்கு இந்த அளவு ரேஷியோல போடணும்னு சொல்லி அதுக்கு எனக்கு சாம்பிள் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இந்த கடை கட்டி முடிச்சு எங்களுக்கு ஒரு மாசம் எடுத்தது கடை திறக்கிறதுக்கு. ஏன்னா அந்த ஒரு மாசம் நாங்கள் டேஸ்டிங் டெஸ்டிங் பண்ணி கொண்டு இருந்தாங்க.
ட்ரைனிங் உங்களுக்கு?
இந்த அளவு மிளகு போட்டால் எப்படி டேஸ்ட் வருது, இந்த அளவு சீரகம் அதுகள் போடக்குள்ள இந்த மாதிரி கருவா ஏலக்காய் அப்படி இருக்கு தானே, ஒன்றையும் ஒன்றையும் ஒன்றோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி கடைசியில் வந்து ஃபைனல் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆஹ்
அப்போ டேஸ்ட் மாறாது. ஏன்னா ரேஷியோவின் படி நாங்கள் போடுறதால அந்த ஒரே டேஸ்ட் எங்களால் மெயின்டைன் பண்ணிடலாம்.
ஆஹா.
எந்த ஒரு மாதம் எடுத்தது.
அதுக்காக ஒரு மாதம் ஆனதுன்னு குடிக்க. ஓகே, நீங்க தானே அதெல்லாம் டீ போடுறது?
நானும் என் நண்பனும் நண்பன் அம்மா அதெல்லாம் வந்து செஞ்சது. இப்போ எங்களுக்கு டீ போடுறது இலகுவாயிட்டு என்ன அவங்க சொல்லி தந்ததால எங்களுக்கு தெரியும் என்னென்ன அளவு போடணும் வந்து.
ஓகே. ம்.
அப்போ சரியா அந்த அளவுக்கு இந்த வந்து எங்களுக்கு ட்ரைனிங் நடந்தது. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எல்லாம் சேர்ந்து இவ்வளோதான் போடணும், இப்படித்தான் செய்யணும். அப்போ ஓகே உண்மைக்குமே எனக்கு சமைக்க தெரியாது, இப்போ பழகியாச்சு.
ஓகே.
அந்த ஒரு மாதம் எங்களுக்கு எடுத்தது.
பழகியாச்சு.
இது என்ன தொடங்கினா ஒழுங்கா தொடங்க.
தொடங்கணும்.
கடை சும்மா நார்மலாக இருக்கிற நேரமே நாங்கள் வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டோம். நாங்களாவே பெருசாக ஒர்க்கர்ஸ் கொஸ்டும் இல்லை எங்களுக்கு.
ஆஹா
நாங்களாவே இருந்து கிடங்குகளை கிண்ணி கிண்ணி போட்டு கேட்டு அப்படியே கட்டியாச்சு. சிக்கன் ரோல்ஸ் இருக்குது, சிக்கன் சைனீஸ் ரோல், அது சிக்கன் ரோல்.
ஆ
மற்ற ஃபிஷ் மீன் மீனில் ரோல்ஸ் இருக்குது, மீன் கட்லெட் இருக்குது, மற்றது மரக்கறி ரோல்ஸ் இருக்குது.
ஆ
அதை விட ஸ்பொட் கேக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கேக் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். நாங்கள் அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது என்ன
அதில் வந்து மூணு ஃப்ளேவர்ஸ் இருக்குது. பாதாம் இருக்குது, ரோஸ் மில்க், சர்பத் சர்பத் ஃப்ளேவர் கேக் தான்.
ஓகே கேக் அதுல
ஆனால் நாங்கள் போடுற ஃப்ளேவர்ஸ் வந்து அந்த அது வந்து ஒரு பாலில் ஊற விட்டு செய்கிற மாதிரி. அப்போ அந்த ஊற விட சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மூணு அதே மாதிரி மேங்கோ மாம்பழம் மூணு ஃப்ளேவர் இருக்குது கேக்கில்.
ஆஹா
அது அது ஒன்று தான் எங்களில் இருக்கிறதுல கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் மீன்ஸ் எங்களோட கடைசி ரேஞ்சில் இருக்கிற காசு முந்நூறுரூவா தான்.
ஆ ஓகே, அதுதான் விலை கூடினதுண்டா அதுதானே உங்களுடைய அப்படித்தானே?
அவ்வளோ எக்ஸ்பென்சிவ். ஓ ஓ ஓ
ஓகே, விலை கூடினது அப்படின்றது முந்நூறு ரூபா தான். விலை குறைஞ்சது அப்படின்றா என்ன சொல்லுவீங்க?
விலை குறைஞ்சது அறுபது ரூபால இருக்கு. பிளேன் இஞ்சி நல்லா இடிச்சு போட்டு போடுற பிளேன் டீ வந்து அது அறுபது
அறுபது ரூபாயில. ஆஹ் அறுபது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபா வரைக்கும்.
முந்நூறுரூவா வரும்.
இதுகள் எங்க எடுத்து நீங்கள்?
மற்றது இதுகள் வந்து கையால் செதுக்கின இது இப்போ மிஷினால் யூஸ் பண்ணுறது தானே.
ஆமா, உங்களை வீட்டை முந்தி வீட்டை இருந்த பாத்தீங்களா?
எந்த வீட்டை இருந்தது. ஓ நான் வீட்டான் இருந்து வச்சிருந்தேன்.
இதெல்லாமே முந்தி இருக்கக்கூடியதுகள் பாருங்க.
மிஷின் கட்டில எல்லாமே இப்போ கையால் உளியால் செதுக்கினது.
கையால். ஆமா, ஓகே,
இன்னும் கொஞ்சம் சாமான்கள் ஆட் பண்ணுவோம், கொஞ்சம் காலம் போக போக அப்படியே.
கொஞ்சம் காலம் போகட்டுக்கு. வேற இங்கால எல்லாமே இது இது எங்க வீட்டை பின்னினவங்களா இல்ல?
மற்ற இதெல்லாம் அந்த லைட் எல்லாம் இல்லை. இது வந்து இப்போ இதில் ஒன்று இருக்கு. இப்போ இந்த பின்னுற தொழிலே எல்லாரும் விட்டு கொண்டு வராங்க.
உம்
சரியா கஷ்டப்பட்டாங்க தேடி எழுது அந்த சீசன்ல வந்து சொல்லணும்னா கட்டாயமா ஒருத்தரும் இது பாவிக்கிறதால இது தொழிலா வச்சிருந்த எல்லாருமே இது தொழில் இல்லாம இது நாங்கள் எடுக்கிறது கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் இங்கே தள்ளி போனாங்க.
உம் உம்
எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கோஸ்ட் போனால் பரவாயில்ல, இதான் வேணும் என்று அது ஒன்று சொல்லணும்.
<laughs>
ஏன்னா இதெல்லாம் மருவி போகுது. அதுக்கான தான் கூட கொஞ்சம் யாரு ஓல் பின்னி நோலை ஒருத்தரும் பாவிக்கிறதே இல்லையே, பாவிக்கிறதால பிஸ்னஸ் இல்லை, அதனால கிரியேட் பண்றது இல்லை.
இப்ப உங்களை மாதிரி இப்ப அதான் உண்மைதான். பாவிச்சாதான் அவங்களுக்கும் ஒரு தொழில் கிடைக்கும்.
அதானே பாவிக்கிற தொழில் இல்லாம போகுது. அப்போ எங்களுக்கு இதை பற்றி தெரிய வந்தாரு. இதுக்கு இவ்வளவு சரியான கஷ்டப்பட்டாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம், manipay யில் கிடைக்கல. சுழிபுரம் அங்கால அப்படி போட்டு இருவாலை தாண்டி அங்கால ஒரு இடத்துல நாங்களே கிடைச்சது.
ஆஹ்
அதுவும் கொஞ்சம் ஒரு இடத்துலையும் கொஞ்சம் இன்னொரு இடத்துலையும் எடுத்தாங்க. அவர்கிட்ட பின்னின வடிக்கும் இல்லை அந்த நேரத்துல.
உண்மையா ஏனண்டா இந்த அந்த மாதிரி ஒரு புது முயற்சி ஒண்ணு செய்திருக்கணும். கட்டாயம் நீங்க ஒரு டீ லவரா இருக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. உண்மையா இருப்பீங்க நீங்க. கட்டாயம் இங்க இருக்க வந்து குடிச்சு பாருங்க எப்படி இருக்கணும். நான் குடிச்சிட்டு தான் சொல்லுவேன்.
நான் இங்க என்னென்ன ஸ்பெஷலா இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொண்டு வாங்கணும்னு சொன்னான். அதுக்கு இப்படி படையல் மாதிரி படைச்சு கிடக்கு. இதுல இருக்கக்கூடியது என்ன என்ன பேருன்னு எனக்கு தெரியாது.
ஆ
ஆனா நான் ஒன்றை குடிச்சிட்டேன் கொஞ்சத்தை. என்னோட வந்தாலும் இது என்னென்னு சொல்லுங்க நான் முதல்ல.
மசாலா சாய், அந்த துளசியில வச்சிருக்கிறது வந்து மசாலா சாய்.
மசாலா சாய். மசாலா சாய் அப்படின்னு சொல்றது
சாயின்றது ஒரு இந்தியன் வேர்டு ஒன்று தான். அந்த மசாலா எல்லாத்தையும் அங்கே மசாலா டீன்னு சொன்னால் ஓகே, எங்கட மசாலா டீ இருக்கு.
அந்த இது. ஆஹ் அது ஓகே. ஆ ஆ
அடுத்து ஏலக்காய், தனி ஏலக்காய் போட்டு டீ ஒன்று இருக்கு.
அது எது?
இது ஏலக்காய் டீ, ஏலக்காய் டீ.
ஆஹ் நாங்க அது வளமையா குடிக்கிறது. ஆஹ் வேற
அடுத்து பால் கோப்பி இதில் வச்சிருக்கேன்.
பால் கோப்பி. இப்ப கோப்பி போடுறது அப்படித்தான் இல்ல வேற ஏதாவது இது இருக்கா?
ஓ ஓ அது பால், அதுலேயும் லைட்டாக கொஞ்சம் பாவிக்கிற பாலில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, குடிச்சு பாருங்க தெரியும். பால் கோப்பி இருக்கு.
வித்தியாசம் இருக்கா?
அடுத்தது இது தவிர நீ முட்டை கோப்பி, மற்றது இஞ்சி பிளேன் டீ அப்படியானதுகள் இருக்குது.
அதுகள் எல்லாம் இருக்குது. ஆஹ்
மற்றது மற்ற இது மரவள்ளி பொரியல்.
இதே இதுக்குள்ள வச்சு தாரதுக்கான காரணம் என்ன?
அதான் மெயின் கன்செப்ட் வந்து நாம் யூஸ் பண்ணுறது பித்தளையும் மண்ணும், மண் சட்டி சார்ந்து.
இது பித்தளைனா சில்வர் என்ன நினைச்சேன்னா பித்தளையா?
இது பித்தளை, பித்தளை பித்தளை.
ஓ தெரியுதுன்னு.
ஓ பித்தளை.
பித்தளை, பித்தளைக்குள்ள மண் சட்டி.
இதான உண்மைக்குமே அந்த கறி கொடுக்குறது. முந்தைய ஹோட்டல்ல கறி கொடுப்பாங்க, சம்பல் அது இதுன்னு வைப்பாங்களே, அந்த கறி கொடுக்குறது.
சாப்பாட்டு கடை வழியே. ஆஹ் இப்ப அது சில்வர்ல இருக்குது அப்படித்தானே?
ஓ ஓ ஓ வாளியில கொண்டு வரோம்.
சில்வர் வாளிகள்ல இருக்கும்.
அதைத்தான் அதுல இப்ப முட்டியை வச்சு பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ஆஹா
அப்ப அந்த செருப்புல கொடுப்போம்.
நல்லா தான் இருக்குது இங்க, உண்மையா நல்லா இருக்குது.
அதை விட மீன் ரோல்ஸ் இருக்கு,
ஆஹ் இது மீன் ரோல். ஆஹ் ஓகே. இது chicken roll.
chicken Chicken rolls இருக்கு.
Okay okay. எனக்கு உண்மையா வந்ததுல இருந்து இதை கொண்டு வந்ததுல இருந்து ஒண்ணே ஒண்ணு மட்டும்தான் சாப்பிடணும், முதலாதான் சாப்பிடணும்னு சொல்றது இது.
அந்த மர பொரியல். அதோட மெயின் எங்க
இதை பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குது.
இது ஸ்பொட் கேக் தான் எங்கட. இது இப்போ இது உங்களுக்கு தந்த பாதாம் ஃப்ளேவர். இதை விட ரோஸ் மில்க் இருக்குது, மற்ற மேங்கோ இருக்கு.
ஆஹ் இருக்குது. நாங்க இருக்கு. நாங்க இதே ரை பண்ணி பாப்போம் முதல்ல.
ஒன்று ஓகே ஓகே சாப்பிட்டு வாங்க.
உண்மையா இது இது கொஞ்சம் இருக்கட்டும், என்ன இருக்கட்டும்.
இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், சாப்பிட்டு
என்ன இதை பார்க்க அந்த இதுன்னு சொல்லுவாங்க, அந்த என்னன்னு பட்லப்பமா என்ன சொல்லுவாங்க அந்த அத பார்க்க அப்படிதான் இருக்குது.
வா வட்டில் இப்போ வந்து சைடில் தான் கிட்டத்தட்ட.
அந்த கொஞ்சம் தொதல் கட்டி மாதிரி அப்படி இருக்குது. ஓகே, ஏ ரெண்டு கரண்டி எங்களுக்கு, எங்களுக்கு ஒரு கரண்டி போதும். இது எடுக்கலாம் தானே?
எடுங்க எடுங்க. அதுவும் பித்தளை தானே, கீழே பித்தளை.
ஓகே, பித்தளை தானே இதுக்கு?
ஓ
ஆஹ் இதை பாருங்க, இந்த பாதாம் எல்லாம் வச்சிருக்காங்க ஒண்ணுக்கு. அது பிக்க எவ்வளவு சாஃப்டா இருக்குது. இது என்னது?
அது சரி, பாதாம் பால் தான் அதில் அதோட சேர்த்து
இது பாதாம் பழம் கிரீமியா இருக்கு உள்ள. இங்க நல்லா சாஃப்டா இருக்கு. இவ்வளவு இந்த வாய்க்குள்ள அடைகிறதா?
சாப்பிடுங்க. ஒரு நாள் கரைஞ்சிடும். அதானே கொஞ்சம் ஸ்வீட் கூட, அது அப்படின்னு கரைஞ்சிடும்,
காணில வாய்க்குள்ள.
போயிடும்.
உண்மையா நல்லா இருக்கு. கேக்குன்ற இதுவும் இருக்குது.
கேக் தான்.
ஆனா அந்த இந்த இந்த தண்ணி இருக்குல்ல, அது அந்த வித்தியாசமா இருக்குது.
ம் அது உள்ளே ஊறிடும் அப்படி. அந்த கேக் அதை வந்து தண்ணியை வந்து இழுத்து வச்சிருக்கும் உள்ள, கொஞ்சம் ஸ்பொஞ்ச் மாதிரி போகும் உள்ள.
உண்மையா வாயில வச்சதும் கரைஞ்சிட்டுது அப்படியே.
இது என்ன இந்த செய்யுதுங்க சொல்லுங்களேன்.
நீங்கள் அது சொல்லல, அது ரெசிபி ரொம்ப சிம்பிள் வேலை ஒன்று தான், பட் அது டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம்,
ஆனால் பாவிக்கிற இதே மாதிரி தான் ரோஸ் மில்க்கும் இருக்கு, மேங்கோவும் இருக்கு.
டேஸ்ட் உண்மையா நல்லா இருக்குது.
அந்த கேக் ஒன்று தான், அந்த பாவிக்கிற சாமான்கள் கொஞ்சம் மாறுபடும், வித்தியாசம்.
ஆஹா, அதுக்கு போட்டிருக்கக்கூடிய சரி இந்த பாதாம் ஒண்ணு சாப்பிடு, நல்லா குளிர்மையா இருக்குது. இது இது இருக்கட்டும், நான் கதைச்சதுக்கு பிறகு தனியா சாப்பிடும். சரி, ஓகே. இது இதுல மரவள்ளி பொரியல் என்ன?
மரவள்ளி பொரியல், இதுவும் ஹோம்மேட் மரவள்ளி பொரியல் தான்.
ஆஹ் வீட்லயே செய்யறது அப்படியே.
வீட்டை வீட்டை ஒரு செஞ்ச ஒரு ஆள்கிட்ட மரவள்ளி பொரியல்.
சரி, இது அண்ணா சொன்னவர் என்னண்டா, இந்த வேகமா குடிக்கணும் இல்லையண்டா இது ஆறிட்டுதுண்டா இந்த பானை சூடா தான் இருக்குது,
அது என்னன்னா அது மண் பானை தானே, நம்ம உள்ளே இருக்கிற சூட்டை வந்து அதை அப்சர்வ் பண்ணுது, அது உள்ளே இழுக்குது.
உடனே எடுத்துருமே என்ன.
அப்போ நான் வளமையா
அதெல்லாம் மண் மண் பானைக்குள்ள தண்ணி வச்சு குடிப்போம் என்ன, குடிப்போம் முதல். இது என்ன இலை இதுக்குள்ள இருக்கிறது?
துளசியில
இதுக்குள்ள அந்த ஒரு இலை ஒன்று இருக்குது பாத்தீங்களா? துளசி இலையா எப்படி இருக்கணும் பாபா? வாசமே நல்லா இருக்குது. பாரு இன்னொருக்க குடிச்சிட்டு ஒரு என்னன்னு சொல்ல என்னன்னு சொல்ல எனக்கு இதுக்குள்ள தெரியக்கூடியதுண்டா இது தெரியுது, என்னது ஏலக்காய் தெரியுது. வேற என்ன இதுக்குள்ள போட்டிருக்கீங்க? எனக்கு எனக்கு அந்த வாசம் தெரியுது, ஆனா எது எதுன்னு சொல்ல தெரியல.
கருவா
ஏலக்காய் தெரியுது,
அது எல்லாமே மிக்சர், அது ரேஷியோ மாறி இருக்கனால கொஞ்சம் டேஸ்ட் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏலக்காய் கொஞ்சம் தூக்கலா தெரியும், மறுபடியும் மெட்டெல்லாம் ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகியக்குள்ள ஒரு வேற ஒரு டேஸ்ட் தான் வரும்.
கஷ்டம் இருக்கு. ஏலக்காய் தெரியுது அப்படி எப்படிம்பா?
வேற வந்து கருவா, கராம்பு, அப்படி கொஞ்சம் கருவாப்பட்டை எல்லாமே இருக்கு.
ஆஹா ஆஹா, அதெல்லாம் போட்டிருக்கிறீங்களா? அதெல்லாம் டீக்குள்ள போடுறதா? நாங்கெல்லாம் பிரியாணி சாப்பாடு அந்த இறைச்சி கறி ஏதாவது இருந்தா அதுக்குள்ள போடுவோம்.
அது எல்லாம் கொஞ்சம் அது அதாவது கணக்காண்டு இல்லை. இப்போ ஒன்று ஒரு நூறு கிராமுக்கு இத்தனை அன்னாசி அன்னாசி பூ எல்லாம் இருக்குது அதுக்குள்ள.
ஆஹ், இதுக்குள்ள இருக்கா?
ஓ ஓ ஓ ஓ
நானே அது பிரியாணி எல்லாம் பார்த்தேன். அங்கால சத்தம் போடுறேன். இதெல்லாம் ஏன் சொல்றீங்க, இதெல்லாம் சீக்கிரட்டா இருக்கா?
இதை விட ரெண்டு மூணு ரெசிபி இருக்கா, சீக்ரெட் சொல்ல மாட்டோம், அது சொல்ல மாட்டோம்.
ஆஹ் அது மட்டும் தான் நாங்க சொல்ல மாட்டேன், இதுகள் சொல்லுவோம். ஓகே
காமனாக மசாலா டீயில் பாவிக்கிறது, அதை விட ஒரு மூன்று இன்னொரு எக்ஸ்ட்ரா சீக்ரெட்.
ஓகே. இங்க வந்தா இங்க வாராக்கள் விரும்பி எதை கேட்பினம் முதலாவதா கேட்கக்கூடியதுன்னா இது இருக்கும்.
மசாலா டீ முதலாவதாக கேட்பேன், மசாலா சாய் வந்து அதை விட ஸ்பொட் கேக்கில் கொஞ்சம் விருப்பம் இருக்குது.
ஆஹா,
அதை விட இந்த மரவள்ளி பொரியலும் கொஞ்சம் கூட ஆசை இல்லை இருக்கும். சாப்பிட்டு பாருங்க,
ஏன் அதுல என்ன இருக்கு? சொல்லி போட சாப்பிடுவோம்.
ஹோம்மேட் தானே, ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று.
முதலாவது சாப்பிட்டது அந்த மரவள்ளி பொரியல் தெரியல எனக்கு. அதுல இருக்கக்கூடிய அந்த மசாலாக்கெல்லாம் நல்லா இருக்கு, அந்த மிளகாத்தூள்கள் அது நல்லா இருக்குமே, நல்லா இருக்கு.
மசாலா
இந்த நான் தான் சாப்பிட்டு.
பட் ரோல்ஸ் அதுவெல்லாம் உடனே உடனே தான் போட்டு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால தான் கொஞ்சம் டைம் எடுக்கிறது. வந்து அவங்க ஆர்டர் ஆர்டர் பண்ண பிறகு தான் அதை நாங்கள் ஹீட் பண்ணி போட்டு செய்யறது நாங்கள் ஃபுல்லாலுமே.
ஆஹ் நீங்களே அதுக்குள்ள போட்டு கொடுக்குறீங்களா? ஆஹ் வெளியில கடையில நீங்க இதெல்லாம் வாங்குறது இல்ல,
வெளியே வந்து இப்போ நாங்கள் ஷோகேஸும் பண்ணுறது இல்லை. இதில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ண பிறகு தான் உள்ள இந்த ப்ராசஸ் நடக்கும்.
உடனே செய்து செய்து தருவீங்களா? அதான் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படியா?
கொஞ்சம் லைட்டாக
உம் இது நல்லா இருக்குது. என்ன அந்த கொஞ்சம் கசப்பு தன்மை தெரியுது இதுல, அந்த கோப்பின்ற கசப்பு தன்மை. ஏன்னா நான் கொஞ்சம் இந்த சீனி கொஞ்சம் கூட குடிக்கிறேன் போட்டு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இன்னும் உண்மையா நல்லா இருக்குது. உண்மையா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவா
இல்ல இல்ல, அது உள்ளான அளவு சரி, வெளியான அளவு அவை கையால பிடிக்கக்குள்ள இது வந்து மொத்தம் கூட நீங்க முதல் குடிச்சது.
வெளியில அந்த ஆஹ் உண்மையா நல்லா இருக்குது. இந்த இதுல பாக்க, இதுல குடிக்க உண்மையா.
ஆனா ஒரு கப்
ஏன்னா நாங்க கப்புகள் சில்வர்ல அந்த மாவுள் கப் அதுகள்ல குடிக்கிறாங்க, இதுல குடிக்க நல்லா இருக்குது.
ம் இது ரெண்டு அச்சுல போட்டு எடுத்ததுல கையால செய்யறது தானே. அப்ப அதனால ஒன்று ஒரு ஒரு இதுல வரும்.
ஆஹ் நல்லா இருக்குது. ஓகே, இதுல குடிக்கும்போது இப்ப ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. இப்ப நிறைய பேர் அந்த சீனி போட்டு குடிக்க மாட்டேனோம், சில பேர் ஆக வேணும்.
ம் ஆ வேணும்.
அப்ப அப்படியே நாங்களுக்கு என்ன செய்வீங்க?
அதனால இது நான் இப்போ மீடியம் சுகர் தான் அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா,
இந்த சீனி வந்து பெரும்பாலும் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் வேற ஒரு மண் முட்டியில கொடுக்குறோம் நாங்கள்.
தனியாவே குடிப்பீங்க. அதான் கொடுங்க, ஏன்னா எங்களை மாதிரி ஆட்களுக்கு தேவை அது.
வரும்.
என்ன நிறைய பேர் உண்மையா இந்த கொஞ்சம் முந்தல்கார ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் குறைவா தான் குடிப்பினோம்.
ம் குறைவாக தான் சீனி போடும். அப்போ அந்த மசாலா தூக்கம் இல்லை இல்லை இல்லை
இப்போதைய காரர் அப்படி பாக்குறது இல்ல, எல்லாம் குடிப்பினோம். கொடுங்க கொடுங்க, நான் நினைச்சேன் உண்மையா கொடுக்க மாட்டீங்களா, அதெல்லாம் இல்லையோ.
இல்லை இல்லை சுகருக்கு புரிம்பா கொடுக்குறது.
கொடுங்க கொடுங்க. அது எல்லா இடமுமே இருக்குது, காட்சிப்படுத்திருக்கேன். இது என்னது இது? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது இந்த சிவர்ல.
இந்த சுவர் என்னன்னா பெங்களை மாதிரி இப்போ கனக யங் ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே செல்ஃப் சுயமா சுயமாவே அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வலிக்கிட்டாங்க. அப்போ தாங்களாவே ஐடிஎஸாக இருக்கட்டும், வேறு என்னென்னாலும் ஓவியம் கீறுறதா இருக்கட்டும், எல்லாமே இப்போ ஒரு ஆளுக்குள்ள வேலை செய்யாம தாங்களாவே சுய தொழில் முயற்சியில ஈடுபட்டுருக்கணும்.
ம் ஓ
அவங்களுக்கான ஒரு சுவர் உண்டு. இப்போ இதுல வந்து அவங்களோட அட்வர்டைசிங், அதுல இப்போ இது வந்து ஒரு சேனலுக்கான அட்வர்டைசிங், இது வந்து எந்த கம்பெனிக்கான அட்வர்டைசிங், அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு போஸ்ட் ட்ராயிங் ட்ராயிங்க்கு ஒரு ஆள் அட்வர்டைசிங், டிஜிட்டல் ட்ராயிங் அப்படி விரும்பினா உங்களோட அட்வர்டைசிங் உங்களோட இதை அப்போ ஜாக்கள் கொஞ்சம் மாதிரி வந்து புலங்க வலிக்கிட்டாங்க தானே.
ஆ
அப்படி வந்து புலங்க எவ்வளோ சும்மா இதில் இருக்கக்குள்ள ஒருக்க பார்த்தா அந்த பேர் வந்து கொஞ்சம் மைண்டில் அடிபடும்.
ஆமா. ஆஹ் ஏன்னா இது புதுசா இருக்கு எனக்கு.
அதுக்கான தான்
இப்போ எந்த கடைக்கு போனோமோ எங்க போனாலும் அவங்களே தவிர வேற ஒருத்தட்டையும் போட மாட்டேங்குது.
அவையோட இதை மட்டும் தான் வச்சிருக்கேன்.
ஏன் நீங்க அதை போட்டதுக்கான காரணம் என்ன?
இல்லை இல்லை என்கரேஜ் பண்ணணும் தானே எல்லாரையும். இப்போ நான் ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்தால் நான் தொடங்கினேன் இது மாதிரி.
ஆஹ்
இப்போ என்கரேஜ்மெண்ட் இருக்கணும் கட்டாயம். இப்போ இப்போ தனி இது எங்கட ஸ்பாட்டுன்னு வேறு சொல்லி எங்கட ஸ்பாட் தானே. இப்போ அதில் அங்கால எங்கட ஸ்பாட்டோட பேர் இருக்கு, உங்களோட ஸ்பாட்டுன்றதால உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் கொண்டு வந்து போடலாம்.
உம் இருக்குது. அதான் ஏனெண்டா எங்கள் பக்கம் உங்களோட எந்த இதுவுமே இல்ல, காட்சிப்படுத்தல நீங்கள்.
இல்லை
சரியா? நல்லா இருக்குது எல்லாம் இது உண்மையா. இன்னைக்கு நாங்க வந்திருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு எங்க எல்லாமே சொல்லிட்டேன், இடம் எவ்விடத்துல இருக்குது அப்படின்னு எல்லாமே எல்லாமே சொல்லிட்டேன். இங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாமே இவங்க தாராங்க, என்னென்ன விலைகள்ல இருக்குது அப்படின்னு எல்லாமே முழுக்களுமே உங்களுக்கு தந்திருக்கேன். கட்டாயம் ஒரு தடவை நீங்க இங்க வந்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்க வருவீங்கன்னு அது நான் சொல்ல தேவையில்லை. கட்டாயம் ஒரு இடத்து ஒரு நாளைக்கு இங்க வந்து பாருங்க. நீங்க உண்மையா இதால போகலைன்னாலும் ஒரு நாளைக்கு வந்து பாருங்க. அது நாலு மணில இருந்து தான் தொடக்கம். அதுக்கு முதல் வந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பில்லை, பூட்டி இருந்தா நாலு மணிக்கு பிறகு வாங்க, வேலையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு, இல்ல நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா உண்மையா எப்படி உங்களுடைய அனுபவம் இருக்குன்றது எல்லாருக்கும் சொல்லி விடுங்க. அதோட எங்களுக்கும் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நான் சொல்றது என்னன்னா உண்மையா சட்டப்படி இருக்குது, உண்மையா நல்லா இருக்குது. ஒவ்வொரு டீயுமே ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்குது. உண்மையா குடிச்சு பார்த்தா உண்மையா இதெல்லாம் நாங்க குடிச்சது இல்லையே, இதெல்லாம் எங்க இருந்து இவ்வளவு நாள் அப்படின்னு தோணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப இதுல பாருங்க, தான் உங்களோட பில்லுல பாருங்க என்ன போட்டிருக்காங்கன்னு தான். எங்கடே ஸ்பாட்டுன்னு போயிட்டு எல்லாமே குடிச்சிட்டு நாங்க வெளிக்கிடக்குலயும் இந்த பில் தருவாங்க, அதுலயும் போட்டிருக்காங்க போயிட்டு வாங்கோ.
இப்ப நான் போக போறேன், பிறகு ஒரு நாளைக்கு வருவேன் கட்டாயம். ஏன்னா இங்க குடிச்சாக்கள் கட்டாயம் அதை திரும்ப குடிக்கணும். ஏன்னா அவங்க அந்த நாக்கிலே இருக்கும், எனக்கு இப்பயும் இருக்குது. ஏன்னா நிறைய குடிச்சபடியா ஒவ்வொன்றையும் டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி எல்லாம் குடிச்சபடியா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆனா தனித்தனியா நீங்க குடிச்சீங்கன்னா உண்மையா விட மாட்டீங்க, திரும்ப திரும்ப வருவீங்க. ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க இங்க எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு. டீ இங்க இருக்கக்கூடிய அந்த அவங்க தந்த அந்த கேக் எல்லாமே வேறொரு டேஸ்ட்ல இருக்குது. நாங்க ஒரு அதை சாப்பிடாத டேஸ்ட் அது இன்றைக்கு எனக்கு ஒண்ணு தின்னது உண்மையா நல்லா இருக்குது. நான் நிறைய கதைக்கு விரும்பல, நல்லா இருக்குது. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. நான் போயிட்டு வரேன். பாய். இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது manipay இருக்குது. பாய்.